அனைவருக்கும் வணக்கம். நான் ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். வேலைவாய்ப்பு மோசடி, நகராட்சி மற்றும் உள்ளாட்சி துறைகளில் வேலைவாய்ப்பு மோசடி நடைபெறுகிறது என்று கடந்த அக்டோபர் 27ஆம் தேதி அமலாக்கத்துறை தலைமைச் செயலாளருக்கும் டிஜிபி அலுவலகத்திற்கும் ஒரு கடிதத்தை அனுப்பியது. 888 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கிறது என்று. இதற்கு நம் kn nehru அவர்கள் எதிர்ப்பு தெரிவித்திருந்தார். ஆனாலும் மற்றொரு ஊழலையும் கண்டறிந்து 258 பக்கங்கள் கொண்ட புகாரை அமலாக்கத்துறை மீண்டும் டிஜிபிக்கு அனுப்பியிருக்கிறது. இது குறித்து இந்த வீடியோவில் முழுமையாக பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். நான் உங்கள் வீட்டு பிள்ளை ரிப்போர்ட்டர் பிரேம்குமார். முதலாவதாக இந்த அக்டோபர் 17 அமலாக்கத்துறை கொடுத்திருக்கக்கூடிய கடிதத்தை பார்ப்போம். அந்த கடிதத்தில் நகராட்சி மற்றும் குடிநீர் வழங்கல் துறையில் நடந்த மோசடி, கிட்டத்தட்ட 2538 பணியிடங்களுக்கு தமிழ்நாடு அரசு பணிகளை வழங்கியது. இந்த பணிகளை வழங்கியது முழுக்க முழுக்க அண்ணா யூனிவர்சிட்டி மூலம்தான் பணிகளை வழங்குச்சு. ஆனாலும் அண்ணா யூனிவர்சிட்டி என்னதான் தேர்வு நடத்தியிருந்தாலும், தேர்வு முடிவுகள் வெளியிடப்பட்டாலும், பணி வழங்கும் போது நேர்முக தேர்வின் போது அந்த பணம் வழங்கியவர்களுக்கு முன்னுரிமை அளிக்கப்பட்டதாக தகவல் தெரிவிக்கப்படுகிறது. இதுல அமலாக்கத்துறை முக்கியமா சொன்னது 2538 பணியிடங்கள் இருந்திருக்கு. இந்த பணியிடங்களுக்கு ஒரு பணியிடத்திற்கு 30 லட்சம் ரூபாயிலிருந்து 40 லட்சம் ரூபாய் வரை லஞ்சமாக பெறப்பட்டிருக்கிறது என்று வாட்ஸ்அப் சாட்டுகள், ஆவணங்கள் போன்றவைகளை ஆதாரமாக கொண்டு தலைமைச் செயலருக்கும் டிஜிபி அலுவலகத்திற்கும் அமலாக்கத்துறை லெட்டர் அனுப்பிச்சு. அந்த லெட்டரை அனுப்பி இவங்க மேல எஃப்ஐஆர் பதிவு பண்ண வேண்டும் என்று அமலாக்கத்துறை கூறியது. ஆனால் இன்று வரை எஃப்ஐஆர் பதிவு செய்யப்படவில்லை என்பதை கருத்தில் கொண்டு அமலாக்கத்துறை நேற்றைய தினமான டிசம்பர் 8ஆம் தேதி இந்த வழக்கை மீண்டும் கையில் எடுக்கிறது. மீண்டும் கடிதம் எழுதுகிறது உள்துறை செயலாளருக்கும் டிஜிபிக்கும். அந்த கடிதத்தில் என்ன எழுதியிருக்கிறது என்றால், இந்த விஷயத்துல நம்ம முக்கியமா பார்க்க வேண்டியது மக்களே, இன்னும் சில புது விஷயங்களையும் அமலாக்கத்துறை ஆதாரமாக சேர்த்திருக்கிறது. இன்னும் சில ஊழல்களையும் அமலாக்கத்துறை இதில் எடுத்து காட்டி இருக்கிறது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதில் முதன்மையாக குறிப்பிடப்படுவது தூய்மை பணியாளர்கள் குடியிருப்பு சாலை. இந்த சாலை அமைக்க போறோம் அப்படின்னு சொல்லிட்டு டெண்டர் விட்டுருப்பாங்க தெரியுமா? அந்த டெண்டர் மூலமா அந்த ஒப்பந்ததாரர்கள் யார் யாரெல்லாம் இப்போ ஒப்பந்தத்துக்கு வராங்களோ அவர்கள் சிறிய நிறுவனங்களுக்கு லஞ்சம் பெற்றுக்கொண்டு இந்த ஒப்பந்தங்கள் அளிக்கப்பட்டிருக்கிறது. நேர்மையாக நடந்த ஒப்பந்தங்கள் கிடையாது. அதனால இந்த பணி நடக்கிறதுலையும் குளறுபடிகள் நடந்திருக்கு. கிட்டத்தட்ட இந்த ஒப்பந்ததாரர்கள் வந்து அந்த அமௌண்ட், அதாவது அவர்களுக்கு கிடைக்கக்கூடிய அமௌண்ட்டிலிருந்து 7.5% 10% வரைக்கும் kn nehru அவர்களுடைய உதவியாளரிடம் உறவினர்களிடம் இந்த அமௌண்ட்டை கொடுத்து தான் இந்த டெண்டர் எடுத்திருக்காங்க அப்படின்ட்டு தெரிய வருது. இது தூய்மை பணியாளர்கள் குடியிருப்பு சாலையில மட்டுமான்னு கேட்டீங்கன்னா அதுதான் கிடையாது. நபார்டு திட்டம், ஒப்பந்ததாரர் அடிப்படையில் நடைபெற்ற எல்லா கான்ட்ராக்டுக்குமே, எல்லா ஒப்பந்தங்களுக்குமே இதுதான் வழிமுறையா பின்பற்றப்பட்டிருக்கு. kn nehru அவர்களுடைய உதவியாளருக்கு தெரிஞ்சிருந்தா போதும், ஈஸியா ஒரு டெண்டர் எடுத்துடலாம். என்ன ஒரு 10% அவங்களுக்கு லஞ்சமாக கொடுத்தா போதும். இந்த லஞ்சம் அமௌண்ட் அப்படிங்கிறது கட்சி நிதியாகவும் வர வைக்கப்பட்டிருக்கு. kn nehru அவருடைய தனி கணக்கிற்கு இல்லாம அவருடைய உதவியாளர், உறவினர், அது மட்டும் இல்லாம கட்சி நிதி என்ற வகையிலும் இந்த அமௌண்ட் பெறப்பட்டிருக்கு என்று சொல்லப்படுகிறது. இதற்கான ஆதார ஆவணமாக வாட்ஸ்அப் சாட்டுகள், சில ஆதாரங்கள் அடங்கிய 258 பக்கங்கள் கொண்ட ஆவணங்களையும் அமலாக்கத்துறை இந்த கடிதத்தில் இணைத்திருக்கிறது. இவ்வளவு நாளா அமலாக்கத்துறை கடிதம் அப்படின்னோடனே நம்ம என்ன நினைச்சிருப்போம்? வேலைவாய்ப்பில் நடந்த மோசடியாக தான் இருக்கும்ட்டு நினைச்சிருப்போம். ஆனால் அதுவும் கிடையாது. வேலைவாய்ப்பில் மட்டுமல்லாமல் ஒப்பந்தங்கள் வழங்குவதிலும் முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படிங்கிறத அமலாக்கத்துறை இந்த இடத்துல சுட்டிக்காட்டி எஃப்ஐஆர் பதிவு பண்ண வேண்டும் என்பதுதான் அமலாக்கத்துறையுடைய நோக்கம். எஃப்ஐஆர் பதிவு பண்ணுங்க அப்படின்னு சொல்லிட்டு டிஜிபி அலுவலகத்திற்கு லெட்டர் அனுப்பியிருக்காங்க. இந்த மோசடி சுமார் 1020 கோடிக்கும் மேல அப்படின்ட்டு சொல்றாங்க. லெட்டர் அனுப்பி அவங்க எச்சரிக்கையும் விடுத்திருக்கிறாங்க. குறிப்பிட்ட நாளுக்குள் நீங்க எஃப்ஐஆர் பதிவு பண்ணலைங்கிற பட்சத்துல இந்த லஞ்ச ஊழல் புகார்ல காவல்துறைக்கும் சம்மந்தம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி நாங்கள் கருத்தில் கொண்டு எஃப்ஐஆர் பதிவு பண்ண வேண்டியிருக்கும் அப்படின்ட்டு அமலாக்கத்துறை எச்சரிக்கையும் விடுத்திருக்காங்க. இந்த எச்சரிக்கை குறித்து உங்க கருத்துக்களை நீங்க சொல்லுங்க மக்களே. kn nehru அவர்களுடைய ஊழல் பட்டியல் உயர்ந்து கொண்டே இருக்கு. இதை போய் அவர்கிட்ட கேட்டோம்னா சொல்றது, திமுக அரசின் சாதனை பிடிக்காம அமலாக்கத்துறையை ஏவி விடுறாங்க பாஜக அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ரீதியா இவர் இதை எடுத்துக்கொள்வதை பார்க்க முடிகிறது. டிஎம்கே மினிஸ்டர்ஸை பாஜக கார்னர் பண்ணிட்டாங்க, டார்கெட் பண்ணிட்டாங்க. அந்த மினிஸ்டர்ஸ்ல மொத ஆளு நான், மொத பேரு என் பேர் அப்படின்ட்டு kn nehru அவர்கள் போன இன்டர்வியூல சொல்லியிருந்தாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த ஒப்பந்த அடிப்படையில் வழங்கப்பட்ட லஞ்சத்தை எவ்வாறு நேரு அவர்கள் குறிப்பிடுவார் என்று தெரியவில்லை. ஒன்று நன்றாக புரிந்து கொள்ள வேண்டும், இந்த ஒப்பந்தம் கொடுக்கிறது வேலைவாய்ப்பு அடிப்படையில் கிட்டத்தட்ட பல கோடி ரூபாய் கட்சி நிதியாகவும் உறவினர்கள் பேரில் சொத்துக்களாகவும் வாங்கப்பட்டிருக்கிறது என்று குறிப்பிடுகிறது அமலாக்கத்துறை. போன வீடியோலயே சொல்லியிருந்தோம், கஷ்டப்பட்டு படிக்கிறது, நைட்டும் பகலும் தூங்காம படிக்கிறது எல்லாமே வேண்டாம், ஒரு 20 லட்ச ரூபாய் கொண்டு வாங்க, ஈஸியாக வேலை வாங்கிட்டு போயிடலாம். அதே மாதிரி கஷ்டப்பட்டு ஒரு சின்ன ஸ்டார்ட் அப் கம்பெனி ஸ்டார்ட் பண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக வளர்ந்து வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஒப்பந்தங்கள் பிடிச்சி மேலே வர்றதை விட இப்படி ஒரு 10% கொடுக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மினிஸ்டரோட பிஏட்ட போய் பேசுங்க, ஈஸியாக உங்களுக்கு கான்ட்ராக்ட் கிடச்சிரும் அப்படிங்கிற மாதிரியும் நெட்டிசன்கள் விமர்சிச்சுட்டு வராங்க. என்ன மக்களே நடக்குது நம்ம தமிழ்நாட்டில்? ஊழல், லஞ்சம் அப்படின்ட்டு அமலாக்கத்துறை அடுக்கிக் கொண்டே செல்கிறது. இவர்கள் மீது எந்த வழக்கும் விசாரிக்கப்படுவதில்லை, எந்த விதமான எஃப்ஐஆர் முதல் தகவல் அறிக்கையும் பதியப்படுவதில்லை, அவர்கள் கைதும் செய்யப்படுவதில்லை. அப்படிங்கும்போது தமிழ்நாட்டு மக்கள் எவ்வளவு தூரத்திற்கு முட்டாளாகி கொண்டிருக்கிறார்கள் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். சமீப காலத்தில் திருப்பதிக்கு 44 லட்சம் ரூபாய் நன்கொடையாக வழங்கினார் அமைச்சர் kn nehru அவர்கள்.
இது குறித்து அவர்கிட்ட கேள்வி எழுப்பும்போது, வழங்குவோம், எங்கள் இஷ்டம், எங்கள் காசு, நாங்கள் கொடுக்குறோம், உங்களுக்கு என்ன? ஆமாமா ஆயிரம் பேசிட்டு இருப்பான், எல்லாரும் எங்களை என்ன நல்லவனா சொல்லிட்டு இருக்கீங்க? என்னங்க பதில்? அஜாக்கிரதையான பதில். ஒரு பொது வாழ்க்கையில ஈடுபட்டு கொண்டிருக்கக்கூடிய நபர் இவ்வாறு பதில் அளித்தால் எப்படி? நீங்கள் எலெக்ஷனுக்கு வந்து ஒரு பஜ்ஜி சுடுவீங்க, சைக்கிள் ஓட்டி காமிப்பீங்க, கிரிக்கெட் விளாடுவீங்க, உடனே ஓட்டு போட்டுறணும். இந்த முறை அது நடக்காது என்பதை திட்டவட்டமாக மக்கள் புரிந்து கொள்வார்கள் என்று நினைக்கின்றேன். அதே போல போன முறை அமலாக்கத்துறை லெட்டர் போட்ட உடனேவே அதிமுக தலைமை அலுவலகத்தில் சென்னையில் தலைமை அலுவலகம் முன்பாக அருகில் வைக்கப்பட்டிருந்த ஒரு பேனர் அனைவரையும் வியப்புக்குள்ளாக்குச்சுன்னே சொல்லலாம். நானும் அதை பார்த்து சிரிச்சிட்டு இருப்பேன். என்ன பேனர்னா, 2538 இன்ட்டு 30லேருந்து 40 லட்சம் ரூபாய், அப்போ இத்தனை கோடி ரூபாய் வருது, ஊழல் ஆட்சி அப்படின்னு சொல்லிட்டு kn nehru அவர்களுடைய புகைப்படத்தை பெருசாக போட்டு ஒரு ரெட் கலர்ல பேனர் அடிச்சு பெருசாக ஒட்டியிருந்தாங்க. காவல்துறை எங்கேருந்து மூக்குவரத்து போய் ஓடி இருந்தாங்கன்னு தெரியல. உடனடியாக அந்த பேனரை அகற்றணும்னு சொல்லி ஒரு சப்ப சுப்ப காரணத்தை சொல்லி பேனர் அகற்றிட்டு போயிட்டாங்க. இதுல அதிமுக எவ்வளவு விரைவாக செயல்பட்டாங்க அப்படிங்கிறதையும் என்னால் பார்க்க முடிஞ்சுச்சு. அவ்வளோ காமெடியா அதிமுகவுடைய IT wing information technology செயல்பட்டிருக்காங்கன்னு நினைக்கும் போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதே போல இப்போ இந்த IT wing வச்சிருக்கிறதுலாம் ரொம்ப சாதாரணமாகி போச்சு மக்களே. இப்போ ஒரு கட்சி இருக்குதுன்னா அந்த கட்சி IT wing, அதாவது தங்கள் கட்சி உட் விவகாரங்களை வெளியில் சொல்வதற்கும் சரி, தங்கள் கட்சி செய்கிற நல்லதை வெளியில் சொல்றதுக்கும் சரி, அப்படி இல்லாட்டி வேறொரு கட்சியை போட்டு பொழக்கிறதுக்கும் சரி, இணையதளங்களை ஒரு விதமாக கையாளுறாங்க. டீ கடையில மாநாடு போட்டி இப்படிலாம் அரசியல் கட்சிகள் வளர்ந்ததை தவிர அதெல்லாம் காலம் மாறி போய் இப்போ இன்ஸ்டாகிராம்லையும் யூடியூப்லையும் தான் பல கட்சிகள் வளர்ந்துட்டு இருக்கு. அதனால தான் அனைத்து கட்சிகளும் இந்த IT wing அப்படிங்கிறத போட்டு விளையாடிட்டு இருப்பாங்க. அது மூலமா நிறைய இன்ஸ்டாகிராம் ரீல்ஸும் நம்மளுக்கு வருவதை உங்களாலும் பார்க்க முடியும் என்று நினைக்கின்றேன். அமலாக்கத்துறை இவ்வளவு பெரிய ஸ்கேமை இப்படி ரிவேல் பண்ணி விட்றாங்கிற பட்சத்தில் அண்ணாமலை அவர்களாக இருக்கட்டும், நயினார் நாகேந்திரனா இருக்கட்டும், எல்லாருமே டிஎம்கேக்கு அகேன்ஸ்டாக பேச ஆரம்பிச்சாங்க. இதுக்கான ஆதாரங்கள் எல்லாமே நாங்கள் டிஜிபிட்ட சப்மிட் பண்ணுறோம், எதுக்கு மீடியாட்ட வெளியிடணும்ட்டு அமலாக்கத்துறை ஒரு கேள்வி கேட்குறாங்க. ஆதாரம் இல்லாமல் நம்ம மக்கள் எதையும் நம்ப மாட்டாங்கன்ட்டு அவங்களுக்கும் தெரியும். இருந்தாலும் அந்த ஆதாரங்களின் அடிப்படையில் டிஜிபியோ காவல்துறை மூலமா எதற்கு நடவடிக்கை எடுக்க மாட்டேங்கிறாங்க? அந்த ஒரு சந்தேகக்குரிய கேள்விதான் எனக்குள்ள இப்போ வந்திருக்கு. தூய்மை பணியாளர்கள் குடியிருப்புக்கு ஒரு சாலை வேணுங்க, ஒரு 10% கமிஷன் கொடுத்து அந்த சாலையை ஒருத்தன் போடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு கான்ட்ராக்டை வாங்கிடுறான் திருட்டுத்தனமா. அப்படி கான்ட்ராக்ட் வாங்கினவன் கரெக்டாக இத்தனை அடிக்கு சாலை போடுவான்ட்டு ஏதாவது இருக்கா? அந்த 10% எங்க 20% நம்ம தூக்கிட்டு போகலாம் தான் அவன் ட்ரை பண்ணுவான். இப்படி இல்லீகலாக கொடுத்த கான்ட்ராக்டுக்கு போய் ஆராய்ச்சி பண்ணி ஆய்வு பண்ணி பார்த்துட்டு அவன் மேலே நீங்கள் ஆக்ஷன் எடுக்க முடியாது. ஏன்னா கொடுத்த கான்ட்ராக்ட் இல்லீகல். பணம் வாங்கிட்டு கொடுக்கப்பட்ட கான்ட்ராக்ட் அவன்கிட்ட திருப்பியும் கேட்க முடியாது. அப்படி கேட்டால் அவன் ஒரே வார்த்தையில செருப்பை சாணியில் முக்கி அடிச்சிருவான், என்ன காசு கொடுத்து தானே கான்ட்ராக்ட் எடுத்திருக்கோம் அப்படின்ட்டு. அப்படிங்கும்போது அந்த மக்களுக்கு வேலையும் சரியாக நடக்கலை, அதே நேரத்தில் பணம் சம்பாதிக்கிறவங்களும் ரெண்டு சைடும் சம்பாதிச்சிட்டாங்க. அப்போ இதில் நோக்கம் என்ன? தூய்மை பணியாளர்களுக்கு சாலை வசதியை ஏற்படுத்துவதா, இல்லாட்டி கட்சிக்கும் தன்னுடைய உறவினர்களுக்கும் சொத்து குவிப்பதா, கட்சி நிதி திரட்டுவதா, இல்லாட்டி தன்னுடைய நிறுவனம் ஒப்பந்த நிறுவனத்தை உயர்த்துறதா? இந்த கேள்வி எனக்குள்ள வருது. இதெல்லாம் போய் ஒரு பெரிய மனுஷன் ஒருத்தர்ட்ட போய் சொன்னோம்னா கொத்தடிமைகள் இதையும் கடந்து போயிடுவாங்க. தம்பி, ஒரு 200 ரூபாய் கொடுத்தா போதும், அவங்களுக்கு ரோட்ல இறங்கி போராட ஆள் இருக்கு, கூட்டம் கூட்டத்துக்கு அவங்களுக்கு ஆள் இருக்கு. அந்த கூட்டத்தை காமிச்சே நாங்கள் இவ்வளோ பெரிய பவர் வச்சிருக்கோம் அப்படின்ட்டு காமிச்சிட்டு போயிடுவாங்க. என்னதான் நம்ம பேசிக்கிட்டு இருந்தாலும் அதெல்லாம் அவங்க காதுல விழாதுப்பா அப்படின்ட்டு சொல்றாங்க. அமலாக்கத்துறை இரண்டாவது முறையாக இந்த கடிதத்தை அனுப்பியிருக்கிறது. அப்படிங்கும்போது இந்த கடிதம் அனைவராலும் பார்க்கப்பட வேண்டிய பேசப்பட வேண்டிய ஒரு விஷயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. அப்படிங்கும்போது kn nehru அவர்கள் மீது டிஜிபி அலுவலர் நடவடிக்கை எடுப்பாரா என்று உங்கள் கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. அதே போல இவ்வளவு பெரிய ஊழல் 1020 கோடியில் நடத்தப்பட்ட ஊழலை குறித்தும் உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா மக்களாகிய நீங்கள் தான், உங்கள் கையில் தான் சரியான பவர் இருக்கு. இப்போ இருக்கிற நிலைமையில யாரு வெரி வெரி இம்பார்ட்டன்ட் பர்சன் விவிஐபின்னு பார்த்தீங்கன்னா மக்கள் தான். தேர்தல் முடிகிற வரை நீங்க தான் விவிஐபி. நீங்க நினைச்சா என்ன வேணா பண்ணலாம், யாரை வேணா கேள்வி கேட்கலாம், அந்த கேள்விக்கு அவங்க பதில் கூறிதான் ஆகணும். ஏன்னா எலெக்ஷன் வருது. போடான்ட்டு போனீங்கன்னா நீயும் போடா அப்படின்ட்டு மக்கள் தட்டி விட்டுருவாங்கன்னு தெரியும். அதனால எலெக்ஷன் டைம்ல எல்லாரும் இப்படிங்கிறது, அப்படி சிரிச்சுக்கிட்டே நடிக்கிறது, இப்படி சேலையை தூக்கி இப்படி கட்டிக்கிட்டு நம்ம சிட்டிக்குள்ளே தேங்கி இருக்கிற மழை தண்ணீரை பார்க்க போகிறோன்ட்டு போகிறது, இது எல்லாமே ஒரு ஸ்ட்ராட்டஜி. போய் வடை சுடுறது, தோசை சுடுறது. இவ்வளோ நாள் எங்கே போனாங்க? சத்துணவு கூடங்கள், பள்ளிக்கூடங்களில் உள்ள சத்துணவு கூடங்களை இவ்வளோ நாள் ஆராய்ச்சி பண்ணாத அமைச்சர்கள்லாம் திடீர்னு போய் ஆராய்ச்சி பண்ணுறாங்க. அப்படிங்கும்போது அதற்கு மூல காரணம் என்னவா இருக்கும் மக்களே? எலெக்ஷன் வருது, ஓட்டு வாங்கணும், that's all. இப்போ இருக்கிற நிலைமையில இடி ரெண்டாவது தடவையாக கடிதம் அனுப்பியிருக்கிறாங்க. இந்த ரெண்டாவது தடவை அனுப்பிய கடிதத்திற்கு முறையான ரிப்ளை கிடைக்குமா? kn nehru அவர்கள் இதற்கும் அசால்ட்டாக பதில் சொல்லிடுவாரா? இவர் மீது எஃப்ஐஆர் பதியப்படுமா என்ற கேள்வியோட இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். இந்தியாலையும் தமிழ்நாட்டிலையும் நடக்கிற நிறைய செய்திகளை நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வச்சுக்கொள்ளுங்கள். நான் உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். Tata, bye bye.